இந்த ப்ளவுஸை ஃபுல்லுமே நான் டிச் பண்ணி கழுத்தோரத்தில் லேஸ் மட்டும் வச்சு கொடுத்துட்டேங்க. என்னோடய மிஸ்டேக் தான், நான் வந்து மறந்துட்டேன். கஸ்டமர் லேஸ் மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் அந்த மைண்ட் செட்லேயே இருந்துட்டேன் லேஸ் மட்டும் அப்படின்ட்டு. கொஞ்சம் அவசரத்தில் வந்து வாங்கி வச்சுருந்தேன், அதனால் கொஞ்சம் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இல்லைங்க நாங்கள் இந்த மாடல் கேட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்க நான் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு லேஸெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு சேரீக்கு மேட்சாக போய் கிளாத் வாங்கிட்டு வந்து இந்த மொக்கு மாடல் தான் கேட்டிருந்தாங்க. அது நான் ரெடி பண்ணி வச்சு கொடுத்துருந்தேன். நம்ம பேக் பார்ட் மட்டும் டிச் பண்ணிவிட்டு வைக்கிறப்ப கொஞ்சம் நீட்னஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இது கொஞ்சம் எனக்கு கைக்கு வாட்டம் வரலை, இருந்தாலும் கரெக்டாக முடித்து கொடுத்துட்டேன். அவங்க வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, நெக்கு ஓரத்தில் மாடல் வந்து ஃபோட்டோ காட்டினது இதே மாதிரி தான் காட்டியிருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நெக் ஓரத்தில் வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து லேஸ் வந்து அந்த மாதிரி வச்சா அந்த பிசுரெல்லாம் வந்து பைப்பிங் கொடுக்குறப்ப ரொம்ப மொத்தமாக இருக்கும். அது ஃபஸ்ட்டே நான் பண்ணியிருந்தோம்னா கேன்வாஸ் வச்சு நீட்டாக பண்ணியிருக்கலாம். ஸோ மறந்துட்டது என்னோடய மிஸ்டேக் தான். அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி பண்ண முடியுமோ பார்த்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். இதுவுமே அழகாக தான் இருந்துச்சு, அந்தளவுக்கு மோசமாலாம் இல்லை. இருந்தாலும் என்னோடய மிஸ்டேக் தான், ஒரு சாரி கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஒன் ஒரு இன்ச்சுக்கு வந்து அளவு ப்ளவுஸில் கரெக்டாக மார்க் பண்ணி ஈவனாக மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டப் பண்ணிவிட்டு இந்த மொக்கு வச்சுட்டு கிராஸ் பீஸ்லாம் வெட்டி நான் ஒரு வீடியோ வந்து எடுத்திருந்தேன். அது வந்து எடிட் பண்ணுறப்ப தெரியாமல் டெலீட் பண்ணிட்டேன். அதனால் கிராஸ் பீஸ் வெட்டின வீடியோ நான் காட்டலை. எப்பயும் போலயே கிராஸ் பீஸ் வெட்டிட்டு மொத்தம் இருபத்தி ஒன்பது மொக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்போயும் லாஸ்ட்டாக ஒன்று பத்தலை. நம்ம கழுத்து ஓரத்தில் வைக்கிறப்ப இருபத்தி ஆறுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும் இந்த சைஸுக்கு வந்து. ஆனால் வந்து இருபத்தி ஒன்பது வெட்டியுமே பத்தலை. அப்புறம் ஒன்று லாஸ்ட்டாக நானே ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வெட்டிட்டு அந்த மொக்கு மேலேயே எப்படி தையல் போட்டோமோ அது மேலேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பிசுறு இல்லாமல் வெட்டிட்டு அப்படியே த கமுத்தி ஒரு தையல் போட்டுட்டு படிமான தையல். இது வந்து நம்ம தச்சு திருப்புவோம் இல்லையா நாட்டு மாதிரி, அந்த மாதிரியும் திருப்பி பண்ணலாம். நான் இதே மாதிரியே அப்படியே வந்து ரெடி பண்ணிட்டேன். ஈஸியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் மறந்துட்டதுனால. எப்படி நான் அப்படி அசால்ட்டாக கொஞ்சம் அவசரத்தில் வாங்கி வச்சேன். கொஞ்சம் நாள் வந்து வேலைக்கு வரலை, கொஞ்சம் பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ரெஷர் இருந்ததுனால இதை நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுக்க முடியல அப்படிங்கிற வருத்தம் இருந்துச்சு. அப்புறம் லேஸ் வந்து வச்சு பார்த்தேன், கழுத்து ஓரமாக வச்சா நல்லா இல்லை, இந்த டிசைனுக்கும் அதுக்கு வந்து சூட் ஆகலை. அதுக்கப்புறம் லேஸும் அது மேலேயே வச்சுட்டு கழுத்துக்கு வந்து ஃபுல்லுமே வந்து பைப்பிங் மட்டும் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் மணி வந்து கோத்திருந்தேன் ஒயிட் கலரில், அழகாக இருந்துச்சு, நல்லா தான் இருந்தது. அவங்க ஒன்றும் சொல்லலை, பிடிச்சிருந்தது அவங்களுக்குமே. அந்தளவுக்கு மோசம்லாம் இல்லைங்க, நீட்டாக வந்திருந்தது.
இதை வந்து நாம் தச்சு முடிச்சிட்டும் கூட ஒரு ஒரு தடவை வந்து கேட்பாங்க, வேறு பக்கம் தைச்சேங்க, மாடல் இல்லாமல் தைச்சிட்டேன், ஆனால் ஏதாவது பண்ணித்தர முடியுமான்னு கேட்பாங்க. அப்போ நம்ம கண்டிப்பாக இதை நம்ம இந்த வீடியோ கூட காட்டலாம், இதை தச்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் தாங்க நான் வச்சுருந்தேன் அப்படின்னு. எப்பயுமே நிறைய பேர்த்துக்கு வந்து நான் தைச்சி யூடியூப்பில் போட்டிருக்க வீடியோவே காட்டிடுவேன். அவங்களும் காட்டுவாங்க ஃபோட்டோஸ்லாம், இந்த மாடல் நானும் தைச்சிருக்கேன் பாருங்கள், என்னோடய நீட்னஸ் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டிடுவேன். நிறையா ஃபோட்டோஸ் வந்து அப்படி பார்த்து தான் வந்து செலக்ட் பண்ணி என்னோடய பேஜ்லேயே பார்த்து கொடுத்துருக்காங்க, இந்த மாடலே வச்சுருங்க அப்படின்னு. இதுவும் வந்து நீட்டாக வந்திருந்தது. எனக்கு இதுவுமே வந்து இப்போது வந்து தைச்சதுக்கு அப்புறமும் பாருங்கள் இந்த மாதிரி மாடல் இதுலேயே வந்து மொக்கை வந்து வேறு வேறு மாதிரி நம்ம ட்ரையாங்கிள் மாதிரி அப்புறம் ஃப்ளவர் மாதிரியெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வைக்கலாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக அந்த ஆர்டரும் எடுக்கலாம் கண்டிப்பாக. அதுக்குமே எனக்கு யூஸ் ஆச்சு. இருந்தாலும் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், சாரி கேட்டுட்டேன். கஸ்டமரும் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.